வணக்கம். இன்றைய மாவட்ட செய்திகள்.
VinayagarChaturthi யை முன்னிட்டு மதுரை மாட்டுத்தாவணி மலர் சந்தையில் பூக்களின் விலை கடுமையாக உயர்ந்துள்ளது. மல்லிகை கிலோ 2000 ரூபாய், பிச்சிப்பூ 1200, முல்லைப்பூ 1000, செவ்வந்தி 350, அருகம்புல் 100, அரளிப்பூ 500, சம்பங்கி 400, துளசி 50 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. நேற்றை விட அனைத்து பூக்களின் விலையும் 3 மடங்கு அதிகரித்துள்ளது. திருவள்ளூரில் பூக்கள் விலை அதிகரித்துள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். ஆனால் வியாபாரம் மந்தமாக இருப்பதாக வேதனை தெரிவித்தனர்.
VinayagarChaturthi முன்னிட்டு அதிக வியாபாரம் ஆகும்னு கலர் கலரான பூவெல்லாம் எடுத்துட்டோம். கால் கிலோ 100 ரூபா போகிறதுனால மக்கள் பயப்படுறாங்க வெளியில் வர்றதுக்கு. இது வாழ்வாதாரமே எங்களுக்கு எப்படி இந்த VinayagarChaturthi க்கு எதிர்பார்த்த வியாபாரம் நடக்குமான்றது சந்தேகமாக தான் இருக்குது. அதிகமான விலை விற்றா மக்கள் வந்து பயப்படுறாங்க. ஒரு 50 ரூபாய்க்கு வாங்குறதுக்கே கஷ்டப்படுறாங்க. நாங்கள் இன்றைக்கி 1 லட்ச ரூபாய்க்கு சரக்கு எடுத்துட்டு இருக்கோம். இதை விற்று காசாக்கிறதுக்கு பெரிய பாடாக இருக்குது.
பூவோட விலை கொஞ்சம் விலை அதிகம் தான். மற்ற நாளில் வந்து கால் கிலோ 50 ரூபா, 40 ரூபா போடும்போது இன்றைக்கி விலை அதிகமாக தான் போகுது. கிலோவே பார்த்தீங்கன்னா 350 ரூபா விற்கிறோம். கலர் கலராக நிறையா சாமந்திங்க, ரோஸுங்க மக்கள் வந்து விரும்பி வாங்கிட்டு போயின்னு இருக்காங்க. எல்லா பூவும் பெங்களூர்லேருந்து நேராக கோயம்பேடு மார்க்கெட்டுக்கு வருது. கோயம்பேடுலேருந்து இங்கே டிஸ்ட்ரிபியூட் ஆகுது. சாமந்திலே 4-5 கலரில் வருது. மஞ்சள் கலரு, வெள்ளை colour, coffee colour, blue colour, அந்த மாதிரி சாமந்திங்க வருது கலரில். ரோஸ் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 4-5 கலரில் இருக்குது.
அந்த ரோஸ் ரெண்டு போடு.
வியாபாரம் நல்லா ஆகுது, எல்லோரும் விரும்பி வாங்குறாங்க மக்கள்லாம். ரோஸ் பார்த்தீங்கன்னா கலர் கலராக விதவிதமாக இருக்குது. ஒரு 4-5 டைப்ஸ் ஆஃப் ரோஸ் வருது. எல்லோரும் மக்கள் வந்து விரும்பி வாங்குறாங்க. VinayagarChaturthi முன்னிட்டு மாலைங்க பார்த்தீங்கன்னா விதவிதமான மாலைங்களும் கலர் கலராக போட்டு வச்சுருக்கோம். ஒயிட்டு, ரெட்டு, எல்லோ அந்த மாதிரி. அதுவும் வந்து மக்கள் அதிகமாக விரும்பி வாங்கிட்டு போகிறாங்க. நார்மல் வியாபாரத்தை விட இன்றைக்கி ஒரு 2 நாள் வியாபாரம் நல்லா இருக்கும். மக்களுக்காக விலை அதிகன்றதுனால கொஞ்சம் வருத்தம் தான், இருந்தாலும் மகிழ்ச்சியோடு வாங்கிட்டு போகிறாங்க.
VinayagarChaturthi முன்னிட்டு பூ விலை அதிகமாக இருக்குது. வியாபாரம் ஒன்றும் இல்லை. ஒன்றும் வியாபாரம் சொல்கிற மாதிரி இல்லை. பூ ரேட்டு அதிகமாக இருக்குது, விலையா இருக்குது. வியாபாரம் ஒன்றும் இல்லை. VinayagarChaturthi அதுவும் ரேட்டு வந்து கம்மியாக கேட்குறாங்க. பூ விலை ஏறி போச்சு. ஆனால் கேட்டு கேட்டு போயிடுறாங்க. வியாபாரம் ஒன்றும் இல்லை. ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
திண்டுக்கல் மாநகராட்சியின் 2015 முதல் 2019 வரையிலான கணக்குகள் தணிக்கை செய்யப்பட்டது. வருவாய் மற்றும் முதலீடு, குடிநீர் வழங்குதல், பாதாள சாக்கடை அமைப்பு, தொடக்க கல்வி நிதி ஒதுக்கீடு உள்ளிட்ட துறைகளில் சுமார் 17 கோடி வருவாய் இழப்பு ஏற்பட்டது தெரியவந்தது. இதுகுறித்து அப்போதைய மாநகராட்சி கமிஷனர் மனோகர் மற்றும் மாநகராட்சி துணை வருவாய் அலுவலர் சரவணன் உள்ளிட்டோர் முறைகேட்டில் ஈடுபட்டது உறுதியானது. மேலும் சென்னையை சேர்ந்த சுசி இண்டஸ்ட்ரி மூலமாக திண்டுக்கல் மாநகராட்சிக்கு 137 குப்பை தொட்டிகளை அதிக விலை கொடுத்து வாங்கியதாக கணக்கு காட்டப்பட்டது குறித்து வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பாக அப்போது பதவியிலிருந்த மாநகராட்சி கமிஷனர் மனோகர், துணை வருவாய் அலுவலர் சரவணன், நிர்வாக பொறியாளர் கணேசன், துணை பொறியாளர் மாரியப்பன் மற்றும் சுவாமிநாதன், சசி இண்டஸ்ட்ரி உரிமையாளர் நடராஜன் உள்ளிட்டோர் மீது லஞ்ச ஒழிப்பு போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். சென்னை மீனம்பாக்கம் ஏர்போர்ட்டில் பாஜ மூத்த தலைவர் தமிழிசை செய்தியாளர்களை சந்தித்தார்.
அதாவது மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் ஏறக்குறைய இணைந்து தான் இந்த இந்திய நாட்டில் ஒரு பரிமாண வளர்ச்சியில் வளர்ந்து கொண்டிருக்கிறது. ராமன் என்ன இன்ஜினியரானு கேட்டவர் தான். ஆனால் அதுக்கப்புறம் அங்கே வந்து ராமர் பாலம் இருக்கிறதுக்கான அத்தனை அடையாளங்களும் கண்டுபிடிக்கப்பட்டது. தூய்மை பணியாளர்களின் பிரச்சனையை தயவு செய்து இந்த அரசாங்கம் சரியான கையாண்டு அவர்களுக்கு என்னென்ன கோரிக்கை இருக்கிறதோ அதெல்லாம் சரியாக அவர்கள் தீர்த்து வைக்க வேண்டும் என்பது எனது கருத்து. நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தூய்மை பணியாளர்கள் மட்டும் இல்லை, இப்போ இடைநிலை ஆசிரியர்கள் போராட்டத்தில் ஆரம்பித்திருக்கிறாங்க. ஆக எல்லாருமே அங்கன்வாடி ஊழியர்கள், ஆக எல்லோருமே போராட்டங்களை ஆரம்பிக்கும் பொழுது இடைநிலை ஆசிரியர்களுக்கு கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றப்படலை. தூய்மை பணியை நான் கேட்குறேன், நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது என்ன செஞ்சீங்க, என்ன சொன்னீங்க, அதையாவது நிறைவேற்றணும்ல. அப்போ எதிர்கட்சியாக இருக்கும்போது தூய்மை பணியாளர்கள் தேவையானவர்களாக இருந்தார்கள், இங்கே தேவையற்றவர்களாக இருக்கிறார்கள். தூய்மை பணியாளர்களுக்கெல்லாம் எந்த பாதுகாப்பும் இல்லைன்னு அன்னைக்கு நான் அந்த வரலட்சுமியோட இறப்பில் நான் பார்த்தேன். அதனால் தயவு செய்து எனக்கு எல்லாத்தோட வருத்தம் என்னென்னா, இங்கே தூய்மை பணியாளர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். முதலமைச்சர் சினிமா போகிறாரு, ஷாப்பிங் போகிறாரு. உண்மையில் அவங்களோட பிரச்சனை என்னன்னு கேட்டு தீர்த்து வைக்க வேண்டும் என்று நான் மிக வருத்தத்தோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இஸ்லாமிய மதத்தை சார்ந்த இராணுவ அதிகாரி ஆபரேஷன் சிந்தூரை பற்றி இந்த நாட்டுக்கும் உலகத்திற்கும் சொன்னவங்க அவங்க. ஆக இராணுவம் வரைக்கும் நம்ம இஸ்லாமிய சகோதரிகள், இஸ்லாமிய சகோதரர்கள், minority PM's minority improvement point அஜெண்டான்னு ஒன்று இருக்குது. 15 அதில் வந்து எப்படி மைனாரிட்டிஸ்க்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஒரு அஜெண்டா இருக்குது, ஒரு திட்டம் இருக்குது. ஆக மரியாதைக்குரிய பாரத சப்கா சாத் சப்கா விகாஸ்ன்னு தான் சொல்கிறார், எல்லோருக்குமான இணைந்ததுன்னு தான். ஆனால் சும்மா விஜய் ஏதோ சொல்லணும்னு சொல்லி கொண்டிருக்கிறார். விஜய்கிட்ட சர்டிஃபிகேட் வாங்கி தான் சிறுபான்மையினரை நாம் அவங்ககிட்ட ஆதரவாக இருக்குமா இல்லையான்னு சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்றது எனக்கு கருத்து. இல்லை, இதை மாதிரி நிகழ்வுகளை ஒரு நிகழ்வுக்கு அது கவர்னராக இருக்கட்டும், அண்ணாமலையாக இருக்கட்டும், சீஃப் கெஸ்ட்டுன்னு வந்த உடனே அந்த கல்வி நிறுவனங்கள் அவர்களை அவர்களின் தகுதிக்கு ஏற்ப தான் சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடுறாங்க. சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிடும் பொழுது அந்த சீஃப் கெஸ்ட்டுக்கு மரியாதை கொடுக்க வேண்டியது அந்த நிகழ்வுகளில் நடைபெறுகின்ற நிகழ்வுகளுக்கும் உரிமை, அதே நேர கடமை, அதே நேரத்தில் அங்கே விருது வாங்குபவர்கள் கடமை. தனிப்பட்ட உணர்வுகளை வெளிக்காட்டுவது சரியானது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகம் எல்லாவற்றிலும் அரசியல் செய்வார்கள், கல்வி நிறுவனங்களிலும் அரசியல் செய்வார்கள் என்பதை மறுபடியும் நிரூபித்திருக்கிறார்கள். இத்தகைய காழ்ப்புணர்ச்சி அரசியலை தயவு செய்து கைவிட வேண்டும். அது அவரை முதல் டிஆர்பி ராஜா அவங்க மகனை கூப்பிட்டு தம்பி, நாம் இப்படி பாராபட்சமாக ஸ்கூலுக்கு வரும்போதெல்லாம் நடந்து கொள்ளக்கூடாது என்று அறிவுரை வழங்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன்.
இந்திய தேர்தல் கமிஷன் பாஜகவிற்கு ஆதரவாக செயல்படுவதாக காங்கிரஸ் உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் குற்றம் சுமத்தி வருகின்றனர். இந்திய தேர்தல் கமிஷனை கண்டித்து புதுச்சேரியில் காங்கிரஸ் சார்பில் தீப்பந்தம் ஏந்தி ஊர்வலம் நடைபெற்றது. முன்னாள் அரசு கொறடா அனந்தராமன் தலைமை வகித்தார். மாநில காங்கிரஸ் தலைவர் வைத்திலிங்கம் முன்னிலை வகித்தார். முன்னாள் முதல்வர் நாராயணசாமி உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பூரணங்குப்பம் சந்திப்பில் புறப்பட்ட ஊர்வலம் தவளக்குப்பம் வழியாக சென்று தானம்பாளையத்தில் முடிந்தது.
ஞானேஷ்குமாரை நான் கேட்குறேன், மதேபுரா சட்டமன்ற தொகுதியில் வாக்காளர் பட்டியல் கொடுத்தது யாரு? தேர்தல் துறை கொடுத்தது. தேர்தல் துறை கொடுத்த வாக்காளர் பட்டியலில் உள்ள குறைகளை நாங்கள் எடுத்துக் கூறுகிறோம். அதற்கு யார் பதில் சொல்லணும்? தேர்தல் துறையினுடைய தலைமை தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் சொல்லணும். அதற்கு பதில் சொல்லாமல் அவர் மோடி அரசுக்கு கைக்கூலியாக செயல்படுகிறார். அதனால்தான் நாங்கள் இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்துகிறோம். ஓகே, ஞானேஷ்குமார் பொறுப்பேற்று பதவியை ராஜினாமா செய்யணும். தேர்தல் துறை அதிகாரிகள் ராஜினாமா செய்யணும். அதாவது வாக்காளருடைய பட்டியலை முறையா பாரபட்சமின்றி எல்லோருக்கும் வாக்களிக்கும் உரிமையை கொடுக்க வேண்டிய கடமை பொறுப்பு தேர்தல் துறைக்கு உண்டு. அவர்கள் தவறி இருக்கிறார்கள். ஆகவேதான் இந்த ஆர்ப்பாட்டம். முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள் இது எவ்வளோ இது ஒரு கேவலமான நிலைன்னா, பாரதிய ஜனதா கூட்டணியில் ரங்கசாமி இருக்கிறார். அவர் பாரதிய ஜனதா முட்டு கொடுத்து அவர் நிற்கிறார் முதலமைச்சராக. ஆனால் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருந்து கொண்டு விஜயோடு கள்ள உறவு வைத்திருக்கிறார். எப்படி சொல்றான்னு சொன்னா, என்ன சொல்றாரு ரங்கசாமி? பாரதிய ஜனதா கூட அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தமிழ்நாட்டில் இருக்கு. புதுச்சேரி மாநிலத்தில் என்ஆர் காங்கிரஸும் என்ஆர் பாஜக கூட்டணி அரசு இருக்கு. அதாவது முதலமைச்சர் ரங்கசாமியினுடைய பிறந்த நாளுக்கு திரு விஜய் அவர்கள் அவருக்கு தொலைபேசியில் வாழ்த்து தெரிவிக்கிறார். அதற்கு முதலமைச்சர் ரங்கசாமி என்ன சொல்றாருன்னா, அடுத்து தமிழ்நாட்டு முதலமைச்சரா நீங்க தான் வரணும்னு சொல்லி விஜயை வாழ்த்துறாரு ரங்கசாமி. அப்ப என்ன அர்த்தம்? பாரதிய ஜனதாவை கைட்டு விட்டுட்டு விஜய் கூட போகணும்னு ரங்கசாமி திட்டம் போடுறாரு. இதை பாரதிய ஜனதா கட்சி மானங்கெட்டு போய் அதை பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்கு. அதாவது பாரதிய ஜனதா கட்சிக்கு சூடு சொரணை ஒன்றும் கிடையாது. அடுத்த நிமிடமே ரங்கசாமி கூட்டணியில் அவங்க இருக்கலாமா? நீ விஜய்க்கு முதலமைச்சர் ஆகணும் தமிழ்நாட்டில் சொல்லும் போது அப்ப எடப்பாடி பழனிசாமி பழி வாங்குறீங்களா? பாரதிய ஜனதாவை பழி வாங்குறீங்களா? அதாவது ரங்கசாமி கள்ள உறவு வைப்பதில் மிக திறமைசாலி.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கு இன்று உதகையில் உள்ள மாவட்ட அமர்வு நீதிமன்றத்தில் நீதிபதி முரளிதரன் முன்னிலையில் விசாரணைக்கு வந்தது. வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள கேரள மாநிலத்தைச் சேர்ந்த வாளையார் மனோஜ், வழக்கை விசாரணை நடத்தி வரும் சிபிசிஐடி ஏடிஎஸ்பி முருகவேல் மற்றும் எதிர்த்தரப்பு வழக்கறிஞர் விஜயன் ஆஜராகினர். கொலை கொள்ளை நடைபெற்ற கோடநாடு எஸ்டேட் பங்களாவில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் என எதிர்த்தரப்பில் கடந்த ஏப்ரல் மாதம் மனு அளிக்கப்பட்டது. அந்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற்றது. இந்த மனுவை தள்ளுபடி செய்த நீதிபதி செப்டம்பர் 19ஆம் தேதிக்கு வழக்கு விசாரணையை ஒத்திவைத்து உத்தரவிட்டார்.
கேரள மாநிலம் பம்பையில் செப்டம்பர் 20ஆம் தேதி திருவிதாங்கூர் தேவசம் வாரியத்தின் பவள விழா நிகழ்ச்சியான லோக ஐயப்ப சங்கமம் நடக்க உள்ளது. இதில் பங்கேற்குமாறு கேரள முதல்வர் பினராயி விஜயன், தேவசம் போர்டு அமைச்சர் வாசவன் ஆகியோர் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அழைப்பு விடுத்திருந்தனர். இந்த நிகழ்ச்சியில் தான் பங்கேற்க முடியாது என கேரள முதல்வர் பினராயி விஜயனுக்கு முதல்வர் ஸ்டாலின் பதில் கடிதம் அனுப்பியுள்ளார். முன்னரே முடிவு செய்யப்பட்ட நிகழ்ச்சிகள் காரணமாக திருவிதாங்கூர் தேவசம் வாரியத்தின் பவள விழாவில் கலந்து கொள்ள இயலாத சூழ்நிலை உள்ளது. தமிழக அரசின் சார்பில் இந்து அறநிலைய அமைச்சர் சேகர் பாபு, தகவல் தொழில்நுட்ப அமைச்சர் தியாகராஜன் ஆகியோர் பங்கேற்பார்கள் என ஸ்டாலின் கூறியுள்ளார்.